அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு tasty Punjabi style rajma curry with super combo பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கப் ராஜ்மா வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ராஜ்மா வந்து கண்டிப்பாக 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்புறமா குக்கரில் இதை மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கல் உப்பு போட்டு 6-7 விசில் வர்ற வரையும் குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் மொதல் பார்த்துக்கலாம். பிரியாணி இலை 1, பட்டை 1, கிராம்பு 3, சீரகம் 1 ஸ்பூன், ஏலக்காய் 4 எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து 2 வெங்காயம், தக்காளி வந்து 2 பெரிய தக்காளியாக எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், ராஜ்மா நல்லா வெந்து இந்த மாதிரி மசியணும். இந்த மாதிரி மசிஞ்சு வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம், நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் இதில் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையும் நல்லா இதில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது 2 பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி நம்ம அரைச்சி இதை வந்து பேஸ்ட்டாகவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்ந்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 3 தக்காளியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இதில் நல்லா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சமாக வதங்கி வந்ததுமே நம்ம இதில் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மிளகாப்பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ராஜ்மாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ராஜ்மா பீன்ஸை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணியை வந்து கீழே ஊற்ற வேணாம், தண்ணியில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. அதனால் அதையும் சேர்த்து இதில் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மெத்தி சேர்த்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த rajma curry வந்து சப்பாத்தி, நான், ஜீரா ரைஸ் எல்லாத்துக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மைதா பூரிக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக காம்போவை செஞ்சு அசத்துங்க. இந்த காம்பினேஷன் வந்து நம்ம வீட்டில் மைதா பூரி போட்டோம் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சூப்பரான டேஸ்டியான மைதா பூரி ப்ளஸ் பஞ்சாபி ஸ்டைலில் ராஜ்மா கறி டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணும்போது பட்டர் வச்சு சர்வ் பண்ணுங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வச்சுட்டு சர்வ் பண்ணுங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்முடைய My Glow kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை கிளிக் செஞ்சுருங்க. நன்றி, வணக்கம்.